அன்பிற்குரியவர்களே, மனதில் உறுதி இருந்தால் மலைகளை கூட காலில் விழுந்து மண்டியிடச் செய்து விடலாம். மன உறுதி இல்லாதவர் கூழாங்கற்களுக்கு கூட குனிந்து வணக்கம் சொல்ல வேண்டியது இருக்கும். வேதத்திலே 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் ஒரு சிறுவனை பார்க்கலாம். அவன் யுத்த வீரனும் அல்ல, யுத்தம் பயின்றவனும் அல்ல. அவனுடைய சூழ்நிலை அவன் சகோதரர்களுக்கு, யுத்தத்தில் நிற்கின்ற தன் சகோதரர்களுக்கு உணவு கொண்டு செல்ல வைத்தது. அந்த சூழ்நிலையில் அவனுக்கு முன்னதாக ஒரு பெரும் பிரச்சனை எழும்பி நிற்கிறது. இவர்களுடைய தேவனை நிந்தித்து கொண்டு ஒருவன் நிற்கிறான். இவனுடைய மனதிலே ஒரு உறுதி எழும்புகிறது. அந்த உறுதி வார்த்தைகளாக வந்து விழுகிறதை 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். ஆதலால் இஸ்ரவேலில் ஒரு தேவன் உண்டென்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜன கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான் என்பது. அன்பிற்குரியவர்களே, எத்தனை ஆணித்தரமான நம்பிக்கை அவனுடைய தேவன் மீது. அந்த நம்பிக்கை தருகின்ற மன உறுதியிலே வெளிவருகின்ற வார்த்தைகளை பாருங்கள். நம்முடைய நம்பிக்கை இன்றைக்கு எதன் மீது வைக்கப்பட்டிருக்கிறது? கர்த்தராகிய தேவன் மீது நம்முடைய நம்பிக்கை இருக்கும் என்றால் நம்முடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளும் உறுதியானதாக, அசைக்க முடியாததாக இருக்கும். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.